Chennai கொரட்டூரில் உள்ள எபினேசர் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் போதைப் பொருள் ஒழிப்பு குறித்த விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. பேரணியை பள்ளி முதல்வர் ஆலிப் ஜெயாசிங் கொடியசைத்து தொடங்கி வைத்த நிலையில் பள்ளி நிர்வாக நடத்துனர் பிரதி உடன் இருந்தார். இந்த பேரணியில் போதைப் பொருள் ஒழிப்பு பற்றிய வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கைகளில் ஏந்தியபடி சென்ற மாணவ மாணவிகள் போதைப் பொருள் விழிப்புணர்வு குறித்து உறுதிமொழி ஏற்றனர். பேரணியில் சுமார் 300க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்ட நிலையில் அவர்கள் கொரட்டூர் பேருந்து நிலையம் உள்ளிட்ட நகரின் முக்கிய இடங்களில் வலம் வந்தனர். இந்த பேரணி குறித்து பள்ளி மாணவி பவதாரணி News7 தமிழுக்கு பேட்டியளித்தார். அப்போது பேசிய அவர், மது குடிப்பதால் குடும்பத்தை இழக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகிறது எனவும் பிள்ளைகளின் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு பெற்றோர்கள் மது அருந்தக்கூடாது எனவும் தெரிவித்தார்.
அங்கு இங்கு எனாதபடி எங்கும் நீக்கமற நிறைந்து விட்டது போதைப் பொருள். தமிழகமே திருந்த வழி தேடு. இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்த கொரட்டூர் எபினேசர் மாணவ மாணவியராகிய நாங்கள் பதாகைகளை ஏந்தி குரல் எழுப்பி எங்களால் முடிந்த விழிப்புணர்வை ஏற்படுத்திவிட்டு வந்துள்ளோம். நாட்டுக்கும் வீட்டுக்கும் உடலுக்கும் கேடுண்டாக்கும் மது அரக்கனை ஒழிப்போம். போதையில் மாய்ந்து கொண்டிருக்கும் இளைய சமுதாயத்தை மீட்டெடுப்போம் என்ற உறுதிமொழியை அனைவரும் ஏற்போம்.